ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். வருகிற பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமையில் Vaikunda Ekadasi வருது. வெள்ளிக்கிழமைங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு உரிய ஒரு தினம். அந்த நாளில் வைகுண்ட ஏதா ஏகாதசி வருதுங்கிறது மிகப்பெரிய அளவில் நமக்கு நன்மைகளை ஏற்படுத்தும் ஒரு அற்புத நாள்னே சொல்லலாம். மகாலட்சுமி தாயாரின் அம்சமாக விளங்கக்கூடியவங்க சுக்கிர பகவான். சுக்கிர பகவானுக்குரிய தானியம் மொச்சை. மிகப்பெரிய பண பற்றாக்குறையில் இருக்கிறவங்க வெள்ளிக்கிழமை தோறும் காலை ஆறு டு ஏழு வெள்ளை மொச்சையை ஒரு தாம்பாளத்தில் பரப்பி அதன் மேலே ஒரு அகல் விளக்கு வச்சு அதில் நெய் ஊற்றி தி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி நம்ம வழிபட்டுக்கிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு பண வரவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு கஷ்டமாக இருந்தாலும் சரி அது நீங்கும். பண பற்றாக்குறை நீங்கும். பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனையும் நீங்கும். நிச்சயமாக நம்முடைய பொருளாதாரத்திலே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அதே போல் இந்த வெள்ளை மொச்சையை காலையில் ஆறு டு ஏழு க இந்த சுக்கிர ஓரையில் தான் நீங்கள் செய்யணும். மதியம் ஒன்று டு ரெண்டு சுக்கிர ஓரை, இரவு எட்டு டு ஒன்பது சுக்கிர ஓரை வரும். ஆனால் எப்பொழுதுமே காலை நேரத்தில் நல்ல சக்திகள் அதிகமாகவே இருக்கும். அதனால் காலையில் செய்யறதுங்கிறது ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. இந்த ஆறு மொச்சை பருப்பை காலையில் ஆறு டு ஏழு அந்த நேரத்தில் நீங்கள் என்ன செய்யணும், உங்கள் பூஜை அறையில் வழக்கம் போல் தீபம் ஏற்றி நீங்கள் வழிபாடு செய்யுங்க. மகாலட்சுமி தாயாரையும் பெருமாளையும் உங்கள் குலதெய்வத்தையும் மனசார வேண்டிக்கோங்க. சுக்கிர பகவானையும் நல்லா வேண்டிக்கோங்க. உங்களுக்கு பணம் சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பிரச்சனையும் இருக்கக்கூடாது. பண வரவில் நல்ல முன்னேற்றம் இருக்கணும், பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை அறையில் நல்லா வேண்டிக்கோங்க. ஒரு சதுரமாக ஒரு வெள்ளை துணி ஒன்று எடுத்துக்கோங்க. கர்ச்சீஃப் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு வெள்ளை துணி ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த வெள்ளை துணியில் ஆறு வெள்ளை மொச்சை, ஒரு துண்டு பச்சை கற்பூரம், ரெண்டு ஏலக்காய், இது எல்லாத்தையும் வச்சு சின்ன முடி முடிச்சாக கட்டிக்கோங்க. மகாலட்சுமி தாயாரின் பாதத்தில் வைங்க. ஓம் மகாலட்சுமி தாயாரே போற்றி போற்றி, ஓம் மகாலட்சுமி தாயாரே போற்றி போற்றி. இந்த மந்திரத்தை நீங்கள் உங்களால் எவ்வளோ நேரம் சொல்ல முடியுதோ அவ்வளோ நேரம் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் அதுக்கு தீப தூபம்லாம் காட்டிட்டு நெய்வேத்தியம் ஏதாவது நீங்கள் வைங்க. நெய்வேத்தியம் வெள்ளை கலரில், அதாவது டைமண்ட் கல்கண்டு வைக்கிறது கூட ரொம்ப ரொம்ப சிறந்தது. நீங்கள் டைமண்ட் கல்கண்டு வச்சு நெய்வேத்தியம் பண்ணிக்கோங்க. தீபதூபம்லாம் காட்டி முடித்ததுக்கப்புறம் இந்த துணியை அந்த ஆறு டு ஏழுக்குள்ளே அந்த சுக்கிர ஓரைக்குள்ளே எடுத்து கொண்டு போயிட்டு உங்கள் நிலைவாசலில் வச்சுருங்க. நிலைவாசலை மேலே கட்டிடுங்க, இல்லைன்னா மேலே வச்சுருங்க. இது அப்படியே இருக்கட்டும். இது அடுத்த வாரம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அதே மாதிரி வெள்ளிக்கிழமையில் திரும்பவும் இந்த பொருளை எடுத்துட்டு நீங்கள் வந்து இதில் உள்ள அந்த வெள்ளை முச்சை இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து தண்ணியில் ஊற வச்சு நீங்கள் பசுமாட்டுக்கு கொடுக்கலாம். இல்லைன்னா சின்ன சின்ன பீசஸாக அதை கட் பண்ணி பறவைகளுக்கு உணவாக நீங்கள் போடலாம். ஆனால் வந்து எக்காரணத்து கொண்டும் இதெல்லாம் வந்து கீழே தூக்கி போட்டுறக்கூடாது. அதில் உள்ள பச்சை கற்பூரம் வந்து தானாகவே அந்த காற்றுல இதாகிடும். ஏலக்காய் இருக்கும் இல்லையா, அதை வந்து நீங்கள் செடியில் செடிக்கு அடியில் நீங்கள் போட்டு விட்டுடலாம். திரும்பவும் நீங்கள் அதே மாதிரி வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரையில் இதே மாதிரி வெள்ளை துணி எடுத்து ஆறு வெள்ளை மொச்சையை வச்சு இதை திரும்பியும் நீங்கள் கட்டி வைங்க. இதே மாதிரி நீங்கள் வார வாரம் செய்யுங்க. ஒன்பது வாரம் நீங்கள் செய்யும் பொழுதே உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வறுமை அனைத்துமே நீங்கும். நிச்சயமாக இதன் மூலயமா உங்கள் வீட்டுக்கு அதிர்ஷ்டம் வரும்னே சொல்லலாம். நான் இதெல்லாம் செஞ்சுட்டு நான் சும்மா இருந்தால் எனக்கு பணம் வருமானு தயவு செஞ்சு கேட்காதீங்க. கடின உழைப்பை நம்ம மூலதனமாக போடுறோம், நம்ம அயராது பாடுபடுறோம். அதுலேருந்து வரக்கூடிய வருமானம் நமக்கு வீண் விரயமாகாமல் நம்ம கைக்கு வரணும். அதுக்காக இது போன்ற பரிகாரங்கள் வழிபாடுகள் நம்ம செய்கிறோம். அதுவும் வெள்ளிக்கிழமையில் தொடர்ந்து இது போல் செஞ்சுக்கிட்டு வரும்போது மிகப்பெரிய அளவில் நல்ல மாற்றங்கள் நடப்பதை நீங்கள் பார்க்கலாம். அதுவும் இப்போ Vaikunda ekadasi வெள்ளிக்கிழமையில் வருது, அந்த நாளில் நீங்கள் இதை செய்யலாம். அதே போல் ஆறு டு ஏழு காலையில் சுக்கிர ஓரையில், இல்லைன்னா நைட்டு எட்டு டு ஒன்பது ஒரு தாம்பாள தட்டில் வெள்ளை மொச்சையை பரப்பி அதன் மீது ஒரு அகல் விளக்கு வைத்து அதுக்கு பஞ்சுத்திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வழிபடலாம். இது போல் செய்யும் பொழுது நம் வீட்டில் மகாலட்சுமி தாயாரின் வாசம் முழுவதும் இருக்கும். வறுமைங்கிறதே இருக்காது. சுக்கிர பகவானின் அருளும் பெருமாளின் அருளும் மகாலட்சுமி தாயாரின் அருளும் ஒரு சேர நமக்கு கிடைக்கும். நம்முடைய பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். இதை நீங்கள் முழு நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். தொடர்ந்து வெள்ளிக்கிழமை ஒன்பது வாரம் இந்த பரிகாரத்தை தீர செய்து பாருங்கள். எந்த பிரச்சனையாக இருந்தாலும் கண்டிப்பாக தீரும். முழு மனதோடு நீங்கள் இதை செய்து பாருங்கள். உங்கள் பிரச்சனை தீர்வதற்குரிய நல்ல வழியை மகாலட்சுமி தாயார் கண்டிப்பாக காட்டி கொடுப்பாங்க. இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். நன்றி.